அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் இருதயத்தை கடினப்படுத்துகின்றவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமாவார். நண்பர்களே, இந்த நாளிலும் Charity C S I T A YouTube மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பவன் ப்ரொஃபசர் பி சுந்தர்ராஜ். C S I தேர்தல் என்று கலந்து கொண்டு விட்டு ஐயையோ எல்லாவற்றையும் விற்று விட்டார்கள், போதகர் சரியில்லை, கமிட்டி சரியில்லை என்று பேசிக்கொண்டிருக்கின்ற நண்பர்களே, சிஎஸ்ஐக்கு ஏதாவது இருக்கின்றதா என்று பார்த்தீர்களா என்றால் ஒரு முறை கூட பார்க்கவில்லை. கடந்த பதினைந்து வருடங்களாக நாமும் பேசி வருகின்றோம், இது தவறான தேர்தலில் கலந்து கொள்ள வேண்டாம், C S I T A கம்பெனிக்கு சட்டம் இருக்கின்றது, பதிவு இருக்கின்றது, இது articles of association, memorandum of association மூல சட்டம் இருக்கின்றது, மத்திய அரசினுடைய அனுமதி இருக்கின்றது, அதற்கு சொத்துக்கள் இருக்கின்றது, இதன் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், அதற்குத்தான் நாம் சம்பந்தா செலுத்துகின்றோம். சிஎஸ்ஐ என்பது தொழுகை முறைதான், அதற்கு எதுவும் இல்லை என்றால் நீங்கள் கேட்காமல் தொடர்ச்சியாக தவறை செய்தீர்கள். இதை தான் எதை பேசுகின்றேன் என்றால் ஒரு முக்கியமான விஷயத்தை மாட்டிக்கொண்டீர்கள், அதுதான் பேசவிருக்கின்றேன். இப்போ என்னன்னா, நான் ரெண்டு கடிதத்தை நான் இங்கே பதிவிடுறேன். ஒன்று என்னன்னா, இன்கம் டேக்ஸ் டிப் ரெண்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு C S I T A கம்பெனிக்கு கொடுத்த கடிதம் தான். அது என்னன்னா, ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாலே சொன்னேன், சிஎஸ்ஐ தேர்தல்னு சொல்லிட்டு ஒன்றில் கலந்துக்கிடாதீங்க, அது தவறான ஒன்று, அது ஒன்றை என்னைக்காவது உங்களை என்ன செய்யணுன்னா ஜெயிலில் தள்ளுன்னு சொன்னேன். எத்தனை பேர் கேட்டாங்கன்னா ஒருத்தரும் கேட்கல. அவர் இப்படி தான் சிஎஸ்ஐ அழிக்க வந்தவன், சிஎஸ்ஐ வேண்டான்னு சொல்கிறேன், சிஎஸ்ஐ தேர்தலில் கலந்துக்கிடலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இப்படி எப்படி பேசிகிட்டு இருந்தீங்க. சரியா? ஆ நான் க தவறாக சொல்லலை, நானும் கலந்துக்கிட்டவன் தான். எப்பன்னா ஒன்ஸ் அப்பான் டைம், என்றைக்கு உண்மைகளை சிறிது சிறிதாக படிக்க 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 தெரிந்து கொண்டேனோ அதன் பிறகு நான் இந்த போலி தேர்தலில் கலந்து கொள்வ இது கொள்வதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் யாரும் என்ன செய்யலை, கலந்து கொள்ளலை. ஓகே, நம்ம இப்போ என்னன்னு பார்ப்போம். வருமான வரித்துறை நம்ம C S I T A கம்பெனிக்கு என்ன எழுதியிருக்குன்னா ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. அந்த கடிதத்துக்கு நம்பர் என்னன்னா, Government of India, Ministry of Finance, Income Tax Department notice dated ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அதை பேஸ் பண்ணி என்ன செய்யிருக்காங்கன்னா, இமெயில் ஃப்ரம் அடுத்தது email from the retired இது district judge authorised signatory of the Committee of Administration C S I T A Chennai dated எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கோயம்புத்தூர் கடித இது யூனிட்டில் எழுதியிருக்காங்க. இந்த மெயில் என்னென்னா, இந்த கடிதத்தை பேஸ் பண்ணி யாருக்கு அனுப்புனாங்கன்னா, அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு CSITA கம்பெனிக்கு அனுப்புனாங்க. சினடுக்கு அனுப்பலை. நோட்டி, சினடு கெட்ட ஆஃபீஸும் இல்லை. இது என்னது, சி நிர்வாகிகளை நியமிச்சிருக்க சினடுக்கும் இல்லை, உங்கள் சிஎஸ்ஐக்கும் கிடையாது. எதுக்காகத்தான் CSITA company. இதுக்கு முந்தின வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். என்னென்னா, சி அட்மினிஸ்ட்ரேட்டர் எதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்காருன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லிங்க் கொடுக்குறேன், விரும்பினா கேளுங்க. அது கேட்டால் உங்களுக்கு கிளாரிட்டி ஆகும். ஓகே, நான் சப்ஜெக்ட் வரேன். இப்போது கம்பெனிக்கு CSITA company யார்கிட்ட இருக்குது? இரண்டு நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள் இடத்துல இருக்குது. மாண்புமிகு உயர் நீதிமன்ற இது இந்த டிவிஷன் பெஞ்ச் ஆர்டரை ஆர்டர் படி என்ன செய்யிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நிர்வகிக்காங்க. இப்போ வருமான வரித்துறை என்ன செய்யுதுன்னா ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நிதி ஆண்டில் நீங்கள் செலவு செய்த அதனுடைய கணக்கு சரியாக ஒத்து வரவில்லை. என்ன எந்தெந்த கணக்கு? CSITA கம்பெனியுடைய பேன் கார்டை தான் சிஎஸ்ஐ சர்ச்சுகள், சிஎஸ்ஐ ஸ்கூல்கள், சிஎஸ்ஐ காலேஜு, சிஎஸ்ஐ அனைத்து நிறுவனங்களிலும் நம்ம வச்சுருக்கோம். அப்போ ஒரு கம்பெனிக்கு ஒரு பேன் கார்டு, ஒரு ஆடிட் ரிப்போர்ட்டு, ஒரு நிர்வாகம், ஒரு சட்டம், அப்படி தான் இருக்க முடியும் இல்லையா? அப்படி தானே? சொன்னால் கேட்காம அது கோயம்புத்தூர் உங்கள் நாங்கள் பற்றி நீ பேசாத சொன்னாங்க. ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்க என்கிட்ட ஆரம்ப காலத்தில். கோயம்புத்தூர் டயசை பற்றி நீ ஏடா பேசக்கு, நாங்கள் பார்த்துக்குவோம். ஆ அடுத்தது என்னது, திருநெல்வேலிக்காரங்க ஆ கன்னியாகுமரியில் வச்சுக்க. ஒரு ஆள் ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு கடுமையான ஒரு மெசேஜ், ரொம்ப காட்டமான மெசேஜ், மோசமான வார்த்தைகள், பேசக்கூடாத வார்த்தைகள் அத்தனையும் உபயோகித்து ஒரு மெசேஜ் போட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ். மதுரை டயசிஸ்லேருந்து வருதேன், நீ ஏடா கன்னியாகுமரியில் இருக்கேன்னா கன்னியாகுமரியில் இரு, இங்கே வந்தேன்னா அதை செய்து விடுவோம் இதை செய்து விடுவோம், மதுரைக்காரன் தெரியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ என் இதை கேட்கின்ற நீங்கள் எந்த CSITA கம்பெனியின் கிளையில் இருந்தாலும், அதாவது எந்த டயசிஸில் இருந்தாலும் நீங்கள் CSITA கம்பெனியுடைய உறுப்பினர். நீங்கள் சந்தா செலுத்துகின்றதும் யாருக்கு தான்? CSITA கம்பெனிக்கு தான். ஏன்னா CSITA கம்பெனியுடைய பேன் கார்டை தான் உங்கள் திருச்சபைக்கு செல் வைத்திருக்கீங்க. அந்த பேன் கார்டில் தான் சந்தா செலுத்துகின்றீர்கள். சந்தா என்றால் என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது நீங்கள் பார்த்தீங்களா என்ன தெரியலை.
இது ஏன் தான் நம்ம தான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டோமே, அதாவது ஏதோ பார்த்துட்டு விட்டுருவோம். நீங்கள் பண்ணிங்கன்னா அது பா பார்த்து அடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். இல்லை பண்ணாட்டாலும் ஒன்றும் இல்லை, நீங்களே மாட்டிக்கிட்ட போகிறீங்க. அதுக்கு தான் நான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, நான் இப்போ என்னென்னா இந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து திருச்சபைகளின் டெபாசிட் வங்கி கணக்கில் போட்ட பணத்துக்கு இது ஒரு வருஷத்தில் அதில் வந்த வட்டி, அது போக என்னது வேறு எக்ஸ்ட்ரா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு இல்லை சண்டே கிளாஸ் அக்கௌண்ட்டு, பத்தி முறை சங்கம் அக்கௌண்ட்டு, பெண்கள் ஐக்கிய சங்கம் அக்கௌண்ட்டு, வாலிபர் சங்க அக்கௌண்ட்டு, சிறுவர் சங்க அக்கௌண்ட்டு, கமிட்டிக்கு அக்கௌண்ட்டு, பாஸ்டருக்கு ஒரு அக்கௌண்ட்டு. ஐயோ, நம்ம பண்ண இல்லை எல்லா கூத்துக்களையும் பண்ணாம பண்ண இல்லையா? செய்யாதீங்க, போலியாக எதையும் செய்யாதீங்க, இது என்ன சிக்கலை உண்டாக்கும் என்று கூறினேன். என்ன செய்யாது, நம்ம தான் கேட்க மாட்டோம் இல்லையா? அதாவது இது போலி பட்டம் பெற்ற நபர்கள் சிலர் என்ன செய்யணும்னா, நம்ம இது இது ஒரு கோயிலையும் கட்டி அதுக்கப்புறம் இது ஆல்டரும் வச்சு கொடுத்து அதில் என்ன சொன்னால் அவன் என்னென்னா அவன் எனக்கு காணிக்க தரல, அவன் என்ன செய்ய அங்கே விழுந்து செத்தான். ஸோ இதெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம கேட்டுட்டு இருப்போமே தவிர நம்ம என்னென்னா வே வேதாகமத்தை படிக்க மாட்டோம். அதுதான் கடைசி காலத்தில் என்னது என்ன வரும், வானமே என்ன மூடிக்கொள்ளுங்கள்னு வசனம் இருக்குல்ல, அதெல்லாம் வரப்போகுதுங்க. நீங்கள் கலந்துக்கிட்ட கன்னியாகுமரியில் என்னது இப்போவும் தேர்தலாம் எங்கே இது கிளைக்கு எங்கெங்கே தேர்தல் வந்துச்சு, அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு லிங்கையும் கொடுக்குறேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா முடிஞ்சால் பாருங்கள். சரி, உங்கள் விருப்பம், அது விடுவோம். இப்போ என்னென்னா அத்தனை ஸ்கூலு காலேஜ் அத்தனை அக்கௌண்ட்டும் என்ன செய்து ஆச்சு, அவங்க வருமான வரித்துறை அங்கே இருந்துக்கிட்டு என்ன செய்யிட்டான், ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டான். இப்போ நீங்கள் மறைக்கவும் முடியாது. அப்போ என்னென்னா அவன் வந்து நோட்டீஸு சர்வ் பண்ணியிருக்கான். யாருக்கு? C S I T A கம்பெனிக்கு. யார் C S I T A கம்பெனியில் இல்லை இது அதிகாரத்தில் இருக்கிறது? நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள். அந்த நீதிபதிகள் என்ன செய்யணும்னா எல்லா கிளைகளுக்கும், கிளைன்னா டயசிஸ் இல்லையா, C C S I diocese, C S I Kanyakumari diocese, C S I எல்லா எல்லா டயசிஸும் கிளைகள். அடுத்தது உபகிளைகள். உபகிளைகள் தான் ஸ்கூலு, காலேஜு, சர்ச்சு, ஒரு சேரிட்டி சென்டர்ஸ் எல்லாமே வந்து உபகிளைகள் வரும். இந்த அக்கௌண்ட் எல்லாத்தையும் தனித்தனியாக கொடுங்கன்னு என்ன செய்யிருக்காங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் அனுப்பி இதுபடி கொடுத்துருங்க. இது வந்து என்னென்னா கோயம்புத்தூர் டயசில் எழுதும்போ most urgent and special attention, most urgent உடனே அனுப்பு. என்ன எத்தனாம் தேதிக்குள்ளால ஒரு டேட்டே இல்லை, உடனே அனுப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்னும் ஒன்று இடத்துல என்னென்னா, கேஜி டயசிஸில் கேஜி யூனிட், கேஜின்னா கிருஷ்ணா கோதாவரி டயசிஸ், அதாவது ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது, விஜயவாடாவில் இருக்குது. அந்த டயசிஸில் இதே மாதிரி நான் என்னன்னா கொடுத்துட்டாங்க லெட்டரை. கொஞ்சம் பேர் நம்ம செல்லையன் இருக்கான்ல, அது யார் செல்லையன்? நம்ம கன்னியாகுமரி டயசிஸில் ஒரு செல்லையன் இருக்கான். இந்த செல்லையன்கள்லாம் என்னெல்லாம் ஏற்கனவே போலி டிகிரி, போலி டாக்டரு அதெல்லாம் ஒரு பக்கம் அங்கே இருந்துகிட்டே இருக்குது. இது என்னென்னா இதை ஒழிச்சு வச்சுக்கிட்டு தேர்தல் வந்தால் சரியாகுமா சொல்லியிருக்கான். என்னங்க இது? தேர்தல் வந்தோடனே தேர்தல் உண்மையான தேர்தலா? போலி தேர்தல் நடத்தினா பிரச்சனை கூடுமா குறையுமா? யோசிச்சு பாருங்க. ஓகே, நம்ம தான் யோசிக்க மாட்டோம், வேறு அது அடுத்த கதை. சரி, அப்போது நம்ம இப்போ என்னென்னா இதெல்லாம் கொடுக்கணும். சரி, இப்போ தான் இங்கே கொடுக்குறீங்க, கொடுத்தோன்னு தீர்ந்துடுன்னு நினைக்கிறீங்களா? இங்கே டேலி ஆகாது. ஏன்னா நம்ம தான் ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி அஞ்சு கோ அஞ்சரை கோடி ரூபா எதுக்காக மட்டும், வழக்குக்காக மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, சேரிட்டி கம்பெனியில் செலவு செய்ய முடியாது. இது என்ன கம்பெனி? நம்ம எல்லா வருமானத்திற்கும் எயிட்டி ஜியும் டுவெல் ஏயும் வாங்கியிருக்கோம். அதாவது வருமான வரி விலக்கு வாங்கியிருக்கிறோம் மத்திய அரசுகிட்ட இருந்து. எதனால்? எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சேரிட்டிக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் நிர்வாக செலவுக்கும் செலவு பண்ணணும்னு நம்ம பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எங்கே வரும்? இப்போ மாட்டி பிடிக்கும். நான் முன்னாலே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ரொம்ப தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன், இப்படி பண்ணாதீங்க மாட்டிக்குவீங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலை. காலேஜில் என்னது கரஸ்பாண்டன்ட்டு, யார் யார் கரஸ்பாண்டன்ட்டு? ஆ, இப்போ இது இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜ்னு எடுத்துக்கிடுவோம். அவன் அவன் வர்றான், நம்ம கரஸ்பாண்டன்ட்னு இல்லை, எங்கே கரஸ்பாண்டன்ட்னு தெரியாது, எங்கேருந்து வந்தான்னு தெரியாது, அது யாருக்கு அதுன்னு தெரியாது, அதோட சொத்து யார்கிட்ட இருக்குது, அது நிர்வாகம் யார்கிட்ட இருக்குது, எந்த பதிவின் கீழே இயங்குது, பதிவு இல்லை இல்லை அன்ரெஜிஸ்டர்டு. அன்ரெஜிஸ்டர்டு காலேஜ் நடத்த முடியுமா? அன்ரெஜிஸ்டர்ட் பேன் கார்டு வைக்க முடியுமா? அன்ரெஜிஸ்டர்ட் ப்ரா இது இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமா? ஏதாவது முடியுமா? தெரியாது. அப்படி உள்ள முட்டா பயில எல்லாம் என்ன செய்தாங்கன்னா கரஸ்பாண்டன்ட்டு கரஸ்பாண்டன்ட்னு பேசிக்கிட்டாங்க. ஸோ நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போது மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இனிதான் இப்போ தான் என்னது, வானமே எங்களை மூடிக்கொள்ளு, எங்கே ஓடி பொழிக்க போகிறாங்க? இப்போ என்னது, இப்போ அங்கே வந்து என்னது இது சின்னடு சின்னடுன்னு சொல்லிட்டு அங்கே திருடிட்டாங்க இல்லையா? அங்கே திருடினவங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க? அவன் நாங்கள் திருடலை, என்னது நான் திருடல, அதாவது கடைசியில் நீயா நீயா இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கதை உண்டு இல்லை பைபிளில். யார் யார் இவன்? இயேசு கிறிஸ்துவ சீடர்களே இல்லை ஒருத்தன் என்ன செய்யிட்டான், இல்லை நான் இல்லை நான் இல்லை என்ன ஒழிச்சு ஓடினாங்க இல்லையா?
பார்த்துருப்பீங்கல்ல? அதே நிலைமை இப்போ எத்தனை பேருக்கு வரப்போகுதுன்னு உள்ளது தொடர்ச்சியாக வருது. சரியா? ஆ, இன்னும் நிறைய வருது. அடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொன்றா பார்ப்போம். நிறைய நிறைய காரியங்கள் இப்போதைக்கு வெளியே விட முடியாது. ஏன்னா எல்லாமே ரொம்ப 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 ரகசியமான விஷயங்கள்லாம் இருக்கு, ஓடிட்டுருக்கு. அதில் பற்றி நான் ரொம்ப இது பண்ணுறதில்ல. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்னா சேனலில் என்ன செய்யுங்க, வெயிட் பண்ணுங்கள். எப்போதற்காக தான் வீடியோ போடுவேன், ஏன்னா டைம் இல்லை. அதனால் என்னென்னா பாருங்கள். ஆனால் ஒன்று மட்டும், உங்கள் அறிவுக்கு வேலை கொடுங்க. இது நீங்கள் வந்து ச இருக்கின்ற சபை C S I T A கம்பெனியுடைய ஒரு உபகிளை. அதில் எடுக்கின்ற ஒவ்வொரு பணமும் C S I T A கம்பெனியின் அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. நாங்கள் பெரிய கோபுரம் கட்டி, இப்போ நேசம் நகரில் ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு ஒரு பெரிய ப்ரொஃபஸர் விட்டார். ப்ரொஃபஸரு ஒரு ஆள் அங்கே இருந்து பேசுகிறாரு, அப்படி செய்தான் இப்படி செய்தான்னு. யார் அவனோட செய்ய சொன்னது? பரிமதி வாங்கின C S I T A கம்பெனிட்டுன்னு கோயிலை இடித்த, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை, அதனால தப்பி நிற்கிறீங்க. இனி என்னென்னா இது இந்த இப்போ இப்போ மாட்டி பிடிப்பீங்க. இப்போ மாட்டிக்கிட்டுறீங்கல்ல? ஆ, தெரியல. ஆ சரி, நீங்கள் பார்த்துடுங்க. ஸோ my dear friends, அந்த ரெண்டு லெட்டரை இங்கே போடுறேன், அதை நீங்கள் படித்து பாருங்கள். அதாவது ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து படிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குறாங்க அத்தனை பேரும் இதை படிக்க முடியும். பாருங்கள். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் விவரமாக அறிவுபூர்வமாக நடந்துக்கிடுங்க. நல்ல ஆடிட்டர்கிட்ட கேளுங்க, நல்ல அட்வொகேட்டை கேளுங்க. போலி அட்வொகேட் நிறைய இருக்கும். போலி டிகிரி படிச்சுட்டு CSITA கம்பெனி சுவிசேஷ துறையில் இருக்காங்க இல்லை, அவங்களையெல்லாம் என்ன செய்யுங்க, இது இது என்னது போ என்னது நீதிமன்றத்தில் இது வழக்குகள் தொடு தொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக உள்ளே போகிற கேஸுகள்கிட்ட போய் கேட்க வேண்டாம். நல்ல படித்த அட்வொகேட்டு.